எனக்கு வந்தாலும் வந்து இறங்கின மாதிரி தான். வேப்ப மரத்துக்கு கீழே போயிட்டு என்ன அது தேடுறாங்க பார்த்தேன்.
இது கருமந்துறை. கருமந்துறையில் என்ன ஒரு வெள்ளாளப்பட்டியோ ஏதோ இறங்கி ஆத்துமேடோ ஏதோ இறங்கி போய்கிட்டுருக்குறோம். அந்த அம்மா போகிறாங்களே, அவங்க தங்கச்சியை கூப்பிட்றதுக்காக போகிறோம். எங்கள் கம்பெனியில் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது. வருவாங்களான்னு தெரியாது, ஆனால் கூப்பிட போகிறோம். நடக்கிறோம் நடக்கிறோம், எவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். சரி, இங்கே வந்து ஒரு வீடியோ போடலாமே, கொஞ்சம் பக்கம் வந்து அப்படின்னு போட்டுக்கிட்டே வரோம். இன்னும் கொஞ்சம் பக்கம் போய் பஸ் இருக்காது அங்கேருந்து, பஸ்ஸெல்லாம் இல்லை,
ஆட்டோ கூட கிடையாது.
ஆட்டோ கூட கிடையாது. தார் ரோடு மட்டும் இவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்காங்க.
அதேதான் ரோடு மட்டும் ஏன் இவ்வளோ கிளீனா ரோடு மட்டும் போட்டிருக்கிறாங்க. எதுவுமே
பஸ்ஸு இருக்கு இல்லையா, ஆட்டோ இல்லையா. நடக்கணும் நடக்கணும், எத்தனை கிலோமீட்டர் நடக்கணுன்னே இல்லாத நடக்கணுமா. பாருங்க, எல்லாம் மலையும் மலையும் சார்ந்த இடமுமா இருக்குது. எப்படி ஒருத்தராக வர்றது? பாருங்க போகிறாங்க. என்னை விட்டு அவ்வளோ தூரம் போயிடுவாங்க. நானும் வேகமாக போகணும்ல, என்றைக்கு நடக்கிறதுன்னு தெரியல. இன்னும் அந்த கொஞ்சம் மலைக்கு பக்கமாக போய்,
ரோடு வேற பக்கம் அது பாட்டு போயிட்டு தான் இருக்கு.
ஏன் இப்போ அது என்ன கடிச்சு போடுமா நம்மள?
இந்த அம்மா வேணும், இந்த அம்மா மறைச்சிட்டு இருக்கு.
ஐயோ, நீங்கள் வேறு பயப்படுறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. ஏன் பின்னால் வரப்போகுது?
நம்ம வந்து சுற்றி ஒரு குட்டையை
போயிட்டு போயிட்டு
நடந்து
இந்த மலையை தாண்டி இன்னொரு மலையை தாண்டி இன்னொரு மலையை தாண்டி போகணுமா? நடப்போமா நம்ம? இங்கெல்லாம் ஷூட்டிங் வைக்கலாம்.
மயக்கம் போட்டு விழுந்துடாத சொல்லி. ஒரு நபரை காணவில்லை. பட்டாசு வெடிச்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிற பாரு நீங்கள். ஆ, உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன் இன்வைட் பண்ணுறேன்ட்டு
ம். ம்.
பட்டாசு வச்சுக்கிட்டு விளையாடுற வெடிச்சிக்கிட்டு.
அது மாதிரி எங்கள் அம்மா வெடிச்சிச்சு,
ம், உங்கள் மம்மி வெடிச்சாங்களா?
நானும் வெடித்தேன். ஆ.
உங்கள் மம்மி வெடிச்சாங்களா?
ம்.
இதுக்கு வெள்ளாளப்பட்டி கருமந்துறை.
கருமந்துறையா?
என்ன ஊர்? இன்வைட் பண்ண வந்த ஏரியா பாருங்க. இவ்வளோ தூரம் வந்தோம். இன்னும் போகணும் வெகு தூரம். இதுலேயே போகணுமா? அந்த மலைக்கே போகணுமாட்டிருக்கு. அங்கே போயிட்டு லைவ் போடலான்னு நினச்சேன், டவர் இல்லை, அதனால் வீடியோ போடுறேன்.
சாமி.
சூப்பர்.
யாருமே இங்கே கண்டாவே என்னை ஒரு பாசமாக ஒரு ஆசையாக தான் அலைவாங்க.
சும்மா சொன்னாங்க பெருமாள் மாதிரி, பெரியவங்கன்னா பெருமாள் மாதிரி அப்படின்ட்டு.
ம்.
உண்மைதான்.
நம்ம அங்கே நம்ம வீடு அங்கே இருக்குமே தெரியாதா?
அந்த சைடா?
அந்த இடத்துல அவர்கிட்ட அந்த முன்னால் இருக்கிற வீடு தான்.
சரி சரி சரி. ஓஹோ, சரி சரி.
வந்து பசங்களாம் சேலம் போய்க்கிறாங்க, சேலத்தில் இருக்கிறாங்க.
ம் ம் ம். சரி சரி சரி
அப்புறம் நானும் தாத்தாவும் இங்கே இருக்கிறோம்.
சரி சரி
காடெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்குது காட்டெல்லாம்.
சரி சரி சரி.
நான் காட்டெல்லாம் உள்ளே போய் வேலை செய்ய முடியாது சாமி.
ம் ம் ம்.
அப்புறம் ஆள் வச்சு தான் செய்கிறாங்க.
சரி சரி.
நம்ம ஊரெலாம் எங்கே சாமிக்குது?
அயோத்தியாப்பட்டினம்.
அயோத்திப்பட்டினமா? நல்லா இருங்கடா கண்ணு,
Thank you தேங்க்யூம்மா. உங்கள் ஆசீர்வாதம்.
நல்லா இருங்க. ஆ, எல்லாம் ரெண்டு பேருமே அயோத்திப்பட்டினம் தானா?
3 பேர்.
நாங்கள் சேலம் தான் கண்ணு நம்ம வீடு.
என்ன இடம்?
அங்கே நெய்யார்பட்டி.
அயோத்தியா? சரி.
அங்கெல்லாம் அங்கேயும் நம்மளுக்கு வீடு இருக்குது. எல்லாம் பிள்ளைங்க இருக்கிறாங்க, பேத்திங்க இருக்கிறாங்க, எல்லாம் அங்கேயும் இருக்கிறாங்க.
ஓஹோ, சூப்பர். ம் ம் ம்.
சேலம் டவுன்லேயே பேத்தி படிக்கிறா.
ம் ம் ம்.
அப்புறம் கொண்டு பையன் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு ரயில்வே கேட்டுக்கு அந்தாண்ட பள்ளிக்கூடம்.
ஆ.
எங்கள் சம்பி வீடும் அவத்தியே தான்.
ம்ஹும். சரி.
எங்கள் பேத்தி இருக்கிற இடத்துல பாதி பேர் எங்கள் சொந்தம் தாங்க.
எல்லாமே போனால் வரவே முடியாது. 8 நாள் நாள் இருமா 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 என்ன வந்ததும் போகிற மாதிரி.
நல்ல குணம், நல்லா வாழ்ந்துருக்கீங்க.
ஆமாம் சாமி.
அதனால தான் அவங்க வார்த்தை.
நம்மளுக்கு காடும் அங்கே இருக்குது கண்ணு, நெய்காரப்பட்டியில் வீடு எல்லாம் இருக்குது.
ம்.
அப்புறம் இங்கே வந்து அப்போ வந்து 24 ஏக்கரை வாங்கினோண்டா கண்ணு.
ஓஹோ!
பாரு இந்த பனை மரத்தில் இருந்து அங்கே வீட்டு வரலும், அப்புறம் அந்தாண்டா அங்கே கரெக்டு வரலும் காடு இருக்குது இருக்குது.
ம், ம். ம், ம். சரி, சரி, சரி. ஓ! சரி.
வந்து எல்லாம் தென்னை மரம் தான்.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் இதெல்லாம்
வயல் காடா, மேட்டு காடா? வயல் காடா, மேட்டு காடா?
எல்லாம் வயல் ஓட்டலாம் சாமி.
வயல் காடு. ம்.
அவன் எல்லாம் நெல் நட்ட காடு தான், நெல் நட்ட காடு தான்.
ஆ.
அவன் ஒருத்தன் என் மாமங்காரன் ஒருத்தன் அங்கே இதில் இருக்கிறான், அயோத்தி இதில் சேலத்தில்.
ம்.
அப்புறம் அங்கே அவனுக்கு தனியாக ஒரு 3 ஏக்கரா கரையும் பண்ணி வச்சுட்டேன். தண்ணி கிணறு மோட்டாரு நம்ம வீட்டுக்கு அந்தாண்ட.
ம், ம். ம். ம்.
அப்புறம் இங்கே இருக்கிறது பசங்களை பார்த்துக்க சொல்லிவிட்டேன்.
ம், ம். சரி, சரி.
நம்ம இனிமேல் என்ன கண்ணு பண்ணுறோம், பசங்களுக்கு தான் கண்ணு சொத்து, நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு.
ம், ம். கரெக்ட் தான். ம். சரி, சரி.
அதான் இப்போ காலையில் தான் போகிறான் பையன்.
சரி, சரி, சரி.
மவளை கொண்டு போய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு வருவான். அப்புறம் அதை கூட்டியாந்து வீட்டில் விட்டுட்டு அப்புறம் வருவான்.
ம். ம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான்.
சரி, சரி.
ஏக்கரா எப்படி வாங்குனீங்க அப்போல்லாம்?
அதெல்லாம் அப்போல்லாம் வாங்கினாங்க கண்ணு.
ஆ, ரொம்ப கம்மி ரேட்டு.
ம் ம் ஆ
சரி சரி.
இப்போல்லாம் எவ்வளோ போகுதுங்க?
இப்போல்லாம் ஒரு ஏக்கரை வாங்க முடியாது சாமி.
ஆ
எவ்வளோ போகுது?
அதெல்லாம் இப்போல்லாம் ஏகப்பட்ட விலை.
ம், ம், ம்.
அங்கே வந்து இருக்குது
ம்
ம்.
காடெல்லாம் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இந்த பனை மரத்துக்கு அந்தாண்டா நம்ம வீட்டு வரலும் காடு இருக்குது.
ம்ஹ்ம்.
அங்கேயும் அந்த கரட்டு வரலுங்குது காடு.
ம். சரி, சரி. பரவால்ல.
காடெல்லாம் இருக்குது சாமி. நம்மளால் பிள்ளைங்க பார்க்க முடியல.
ம். பார்க்க முடியல.
பிள்ளைங்க தான் அவன் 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 ஒவ்வொரு இடத்துல இருக்கிறானுங்க.
ம். ம்.
காட்டை எல்லாம் தென்னை மரம் வச்சுருக்கிறேன்.
ம்.
அப்புறம் வந்து அவன் அவன் காட்டை நீங்கள் பார்த்துங்க சாமி, எங்க நாங்கள் இதை பார்த்தா போதும் அப்படின்ட்டு.
ம்.
இங்கேயும் எல்லாம் தோப்பு தென்னை மரம் எல்லாம் இருக்குது.
சரி.
அந்த தடத்துலேயே போனால் அந்தாண்ட நம்ம காடு, அங்கே வீட்டு வரலும் வீட்டுக்கு முன்னால் வரலும் இருக்குது அந்த காடு.
ம். சரி. ம்.
அங்கேயும் காடு அங்கே அங்கே கரெக்டுக்கு இப்படி ரோட்டு இது போட்டிருக்கிறாங்கள்ல, அது நாம் என்ன காட்டை வாங்கி நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்?
ம். ம். என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறது
அப்போல்லாம் நெல்லா அதான் அப்படி நெல் அடிப்பாங்க.
ம்.
ஒரு புடி அரிசி கூட நான் வாங்கினதில்லை.
ம். ம். ம்.
அப்புறம் இப்போ மவனுங்க எல்லாம் கரையம் பண்ணி வச்சுட்டு இன்னும் காடெல்லாம் குறைய கிடக்குது.
குச்சி வச்சு விட்ருங்க. குச்சி வச்சா
ஆ குச்சி வச்சேங்கண்ணு, குச்சி வச்சுருக்கிறோம்.
குச்சி
தென்னை மரம் இருக்குது சாமி, தோப்பு.
ம்.
அதெல்லாம் பிள்ளைங்களோட நம்ம என்ன கண்ணு பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லாம் பசங்களுக்கே செஞ்சு வச்சுட்டேன்.
சரி.
அதெல்லாம்
பரவாயில்ல.
ஆ சரி, போயிட்டு வரேன்.
காத்தால ராத்திரி வந்தான் பையன்.
ஆ.
அப்புறம் இப்போ மத்தியானம் உங்கள் மவளை கொண்டாந்து அங்கே சேலத்தில் விட்டுட்டு அப்புறம் வந்துடுவான். அப்புறம் காலையில் போவான்.
ம்.
பாரு 24 ஏக்கரா.
ம். ம். சும்மாவா?
24 ஏக்கரா வாங்கி போட்டு அந்த அம்மா இவ்வளோ அன்பாக பேசிகிட்டு இருக்குது.
வாங்க. ஏய் போ போ, ஏய் போ போ போடி.
கல் அருமானம் வாங்க வாங்க போங்க போங்க.
நாக்கில் சொல்லு எச்சி ஒழுகுதுல்ல, அந்த நாய் பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்கும். இது எல்லாம் கொஞ்சம் நல்ல நாய் தான்.
எங்கேயோ போகிறாங்க போகிறாங்க, இன்னும் எவ்வளோ தூரம் போகிறதுனே தெரியல. பிளாக் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும் போல். கேமரா வேறு. வழி நெடுக காட்டு மல்லி பூத்திருக்கு, உலகம் சுற்றும் வாலிபின் பேரு வச்சாங்க, அதுவும் சரிதானே. வழி நெடுக காட்டு மல்லி பூத்திருக்கு.
உடையது Confirm.
ஆமா ஆமா ஆமா. ஆஹா காய்
Ma'am help me, ஹெல்ப்யா help me.
Help me help me.
எல்லாம் காய் தான்.
காய் காய். வழி நெடுக காட்டு மல்லி பூ.
நீ மறக்கதான்
என்ன எங்களை மறந்துடாதம்மா, போய் கண்டுபிடிச்சிட்டு.
மறக்க மாட்டேன். வாங்க, நீங்க பார்த்தாலே என்
ம்
கடல செடி, அதுக்குள்ளே பச்சை மிளகா செடி, பச்சை மிளகா செடிக்குள்ளே கடல செடி.
மனசுக்கு
சூப்பர்.
கள்ளச்செடியா?
கடலை, அதோ நிலக்கடலை செடி.
ம் ம்
அவங்களுக்கெல்லாம் இது பாக்கு தோப்பு, தென்னை.
ம்
கருமந்துறை மலை, இதெல்லாம் கருமந்துறை மலையா?
ம்
மலையும் மலையை சார்ந்த இடமும்.
என்னம்மா கருமந்துறை மலையா?
கருமந்துறை இல்லை,
இது என்ன மலை?
இதெல்லாம் காட்டு. இந்த கருமந்துறைனா அது அங்கே அந்த ரூட்டில் நேராக போகணும்.
ஃபாரஸ்ட், ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டு. போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கிறோம். அங்கே ஒரு போர்டு இருக்குது.
5 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துட்டோம்.
எத்தனை கிலோமீட்டர் வரும்? 5 கிலோமீட்டர்.
அந்த போர்டில் என்ன ஊர் போட்டிருக்குது பாரு.
தேடினா கூட கிடைக்கல.
வழி நெடுக காட்டு மல்லி பூத்திருக்கு. ஐயோ என்ன கஷ்டமாக இருக்குது.
வெள்ளாளப்பட்டி ஊராட்சி.
வெள்ளாளப்பட்டி ஊராட்சி, பெத்தநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியம்.
வெள்ளாளப்பட்டி தாண்டி
அம்மா இன்னும் போகுது, குகபாலத்துக்குள்ளே போகிற மாதிரி போகுது.
இது காடு.
சார்ஜ் இல்லை, இல்லைன்னா ஃபுல்லாக போட்டுடலாம். இந்த பனை மரத்துலலாம் பேய் இருக்குதாம். பேய் இருக்குங்கிறாங்க, பயமாக இருக்குது. பேயும் இருக்குமா? நம்மளை விட பெரிய பேய் ஏதாவது இருக்குதா?
இப்போ சொன்னீங்க 100க்கு 100 உண்மை.
வீர பெண்மணிகள் நாங்கள். பேயும் பார்த்துருவோம், பிசாசையும் பார்த்துருவோம்.
நம்மளை பார்த்தா கூட ஓடி போயிருங்கன்னா
எங்களை பார்த்து அது பயந்து ஓடாத இருந்தால் சரி.
எங்க ரெண்டு பேத்துக்கும் வயசு.
வண்டி ரோடு தார் ரோடெலாம் இருக்குது, போகுது. ஆனால் பஸ்ஸு மட்டும் இல்லையே. எப்படி தான் நடக்கிறது? எத்தனை கிலோமீட்டர் தான் பஸ் இல்லாமல் நடக்கிறது?
அந்த அந்த கரட்டு வேர்லமே ரோடு இருக்குது. பஸ் விட்டா தானே.
இவ்வளோ தூரத்தில் வந்து ஒரு மாடு பார்த்தோம் பாருங்கள், அதை தான் பார்த்தோம். மூச்சு வாங்குது. மேடு பாருங்க, ஏற ஏற மேடு. ஆஹா, ஒரு கோயில் தெரியுது. ஏதோ நாங்கள் வர கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது. இல்லைன்னா வெயிலில் வெந்திருக்கணும். அவங்க வேற விட்டுட்டு போயிடுவாங்களா இருக்குது. பேயோ பெசாதோ என்ன வந்து பிடிச்சிருமா? இல்லை கோயில் இருக்கு. நான் ஷார்ட்டாக போகிறேன், அவங்க ரோட்டில் போகிறாங்க, நான் ஷார்ட்டாக போயிடுறேன். எப்படி? Hi friends, bye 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 bye. இந்த வீடு தானா? வந்துட்டாங்களோ? அம்மா.
நான் அப்பயே சொல்றேன் சார், பண்ணு.
போனால்
உடம்புக்கு எந்த இதுவும் இல்லை.
எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதே மாதிரி தான் நாங்க பண்றது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே உங்க அக்காவுக்கு கால் வலி சுகருக்கு உயிரா துடியா துடிப்பாங்க.
சத்தான பொருள் தான். ஐயோ உயிர் போய் உயிர் வரும்.
அவ்வளோ முடியவே முடியாதுன்னு. இங்க வந்ததுல இருந்து அவ்வளோ என்ன சொல்றது பியூரா இருக்காங்க. ஆமா தானம்மா?
வலி இல்லை, வலி இல்லை, நல்லா இருக்கு.
எந்த பிரச்சனையும் இல்லை. ம்.
இந்த மருந்து பத்தி என்ன எப்படின்னு நம்ம புடிச்சு பார்த்தா நான் சொல்றேன், புடிச்சு பார்த்தா சொல்றேன்.
எதுவுமே சொல்லக்கூடாது, யார்ட்டையும் பேசாதீங்க. நாங்க அங்க வாங்க, அந்த என்ன ஏது எந்த மாதிரி வேலை எப்படி பண்ணலாம் எந்த டைம்ல பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் வரும்.
ஜூஸ் நல்லது. ம்
நீங்க பார்த்து இந்த வேலை இந்த டைம்ல பண்ணலாம், இந்த வேலை இந்த டைம்ல பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயா ஆகலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு டைம் இருக்கு இல்லைங்களா?
ம்
நான் பார்த்தேன்னா ஐயோ எந்த வேலை எப்படி பண்றது தெரியலையே, எனக்கு என்ன சொல்ல புரியாத புதிர் மாதிரி இருக்குது.
ஆமா உங்களுக்கு தெரியும்.
ஆனா உங்களுக்கு இதுலயே இருந்ததுனால உங்களுக்கு தெரியும் எந்த வேலை எப்படி பண்ணணும் எப்போ பண்ணணும்ன்றது தெரியும்.
ஆமா.
அந்த மாதிரி தான் நீங்க அங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணுவீங்க. அந்த என்ன சொல்றது, நல்ல தங்க தங்க இருக்காங்க.
இது நானும் அது மாதிரி இருக்கிறேன்.
எதிரி நீ சொன்னா அது எதிரியா தான் இருக்கும் அப்படிமா. நல்லது போய் நல்ல மட்டையில போய் ஊருன்னா இல்லை, நாரி போன தண்ணியில தான் போய் ஊறுவேன் இருப்பாங்க.
ஆமா, எங்க தங்கச்சி சரியில்லை, வேணாம். கூட பிறந்த அக்காவையே தப்பா.
சரி, மணி 5
அது
விடுங்க பரவாயில்ல.
ஆகுது, கிளம்பலாம்.
அவங்களுக்கு சொல்லிட்டேன், அவங்க கடவுள் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அது திருந்துவாங்க.
ம். அதுக்குதான் அது பட்டு பட்டு என்கிட்ட வரான்.
அவங்க நினைப்பாங்க நம்ம அக்காவை போய் இப்படி சொல்லிட்டுமே அப்படின்னு அப்பதான் நினைப்பாங்க.
அது பட்டு பட்டு தான் வரா தெரியுது.
ம்.
இருந்தா நான் வந்து விட்டுறேன்.
உடம்பு பார்த்துக்கலாம் நீ.
பாசம் பாசக்கார பிள்ளை உங்க அக்கா.
போகலாமா?
எனக்கு இது தேங்காய்
வாங்க வாங்க போகலாம், டைம் ஆகி போச்சு. பேலூர் வந்துட்டோம்.
போறதுக்கு வழி இல்லை.
போய் அங்கே இன்வைட் பண்ணிவிட்டு இங்கே பேலூர் வந்துட்டோம். பஸ்
உங்களுக்கு பஸ் போகல,
வாழப்பாடி
அவங்க வண்டி வச்சிருக்காங்க.
உங்களுக்கு
வந்துட்டோம். இப்போ பஸ் ஏற போகிறோம். சுக்க மட்டும் இல்லை.
ஆச்சாங்கப்படியா?
தா.
என்ன?
வாழப்பாடியிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். செல்லியம்மன் நகர் இது. அது இன்னும் உள்ள பிளாட் பிரித்து போட்டுருக்காங்களா என்ன இவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுதான் போல ஒரு டிசைன்.